ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Chinna Marumagal சீரியலுக்கான நெக்ஸ்ட் எபிசோடுக்கு ப்ரோமோ பார்க்கலாமாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சன்னியாசியுமே ரொம்பவே கோவமாகவும் இங்கே ஈஸ்வரியும் இங்கே சித்ராவையும் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை விட்டு நீங்கள் அந்த வெளியில் போய் குட்டாயில் நீங்கள் இருங்க, அப்போ தான் உங்களுக்கு புத்தி வரும். அங்கே இருந்தால் கூட உங்களுக்கு புத்தி வராது போல், நீங்கள் இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சன்னியாசியுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இங்கே ஈஸ்வரியும் இங்கே சித்ராவையும் பார்த்தீங்கன்னா திட்டிக்கிட்டு அங்கேருந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சித்ராவுமே பார்த்தீங்கன்னா இங்கே ஈஸ்வரியை கூட்டிக்கிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிடுறாங்க. அப்படி இருந்தாலுமே ஒரு சைடு இங்கே மோகனாவும் அப்பத்தாவும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இதுவும் வேணும் ஒன்றுமும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே கோவமாக இருந்தாலுமே இங்கே கண்மணியோட வாழ்க்கையை கேள்விக்குறியாக ஆகிட்டுக்கும். இங்கே தமிழ்ச்செல்வி இல்லைன்னா இங்கே கண்மணியோட வாழ்க்கை என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தாவுமே பார்த்தீங்கன்னா அங்கே ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ராஜாங்கமே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து யோசிச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு சைடுங்க சாவித்திரியுமே பார்த்தீங்கன்னா அவள் பண்ண தப்பு அந்த பண்ண பொய்யெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள்லாம் மறக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சாவித்திரியுமே பார்த்தீங்கன்னா அங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யாத தப்பா, அவள் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டா, அவள் ஒரு சின்ன பொய் தான் சொல்லியிருக்கா, அவளோட பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகமான இந்த வீட்டுக்கு எவ்வளவோ கெட்டது பண்ணியிருக்கீங்க, அவள் ஒரு பொய் மட்டும் தான் சொல்லிவிட்டு அவள் அப்போ கூட பார்த்தீங்கன்னா அங்கே இந்த குடும்பத்து மேலே எவ்வளோ பெரிய பாசம் வச்சுருக்கா தெரியுமா, நீங்கள் பண்ணது மிகப்பெரிய துரோகம். இப்போ ஈஸ்வரி மட்டும் போய் குறை சொல்லி என்ன பண்ணுறது, நீயும் தான் அவ கூட சேர்ந்துன்னு நீ கூட்டாளியாக இருந்த, ஆனால் நீ இப்போ ஒன்றுமே தெரியாத மாதிரி விலகி நின்றுட்டு இருக்க பார்த்தியா, இப்போ நம்மளையும் வெளியே அமுச்சிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு சைடு இங்கே அப்பத்தாவுமே பார்த்தீங்கன்னா அங்கே சாவித்திரியை பார்த்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா இங்கே தாமரையுமே பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா உன் வாயை கொடுத்து நீ ஏன் மாட்டிக்காத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனசுக்குள்ளேயே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சைடு ராஜாங்கமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வேலையை போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்படி இருந்தாலுமே ஒரு சைடு இங்கே ராஜாங்கத்துக்கு ரொம்பவே கோவமாகவும் இருக்குது இங்கே ஈஸ்வரி மேலே. ஏன்னா அவள் பண்ணது சகிச்சிக்கவே முடியாத ஒரு தப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கம் பயங்கர கோவமாகவும் இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ் செல்வியும் பார்த்தீங்கன்னா நான் காலேஜுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் நடந்த உடனே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பி காலேஜுக்கு போய்ட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சேதுமே பார்த்தீங்கன்னா அங்கே தமிழ்ச்செல்வி நம்மளுக்கு எவ்வளவோ பண்ணுறா, ஆனால் என்கிட்ட மிகப்பெரிய பொய்யை சொல்லிட்டா, அதை தான் என்னால் மறக்க முடியாதது. தமிழ்ச்செல்வியை பார்த்தா ரொம்பவே பாவமாக தான் இருக்குது, ஆனால் நான் என் மனசு கேட்க மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு சைடு சேதுவுமே பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே ராஜாவுமே பார்த்தீங்கன்னா தனியாக உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்க, நம்ம பேசாமல் இங்கே தமிழ்ச்செல்வியை நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கமே பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ மறுபடியுமே பார்த்தீங்கன்னா இங்கே அப்பத்தாவுமே பார்த்தீங்கன்னா இங்கே ராஜாங்கத்துக்கிட்ட போய் பேசுகிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்ச்செல்வி ரொம்ப நல்லவ, ஆனால் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் இது மாதிரி ஒரு பொய்யை சொல்லிட்டா, அவள் அதுக்குன்னு நீங்கள் அவளை அத்து கழிச்சு விட்டுறதா நீங்கள் முடிவு செஞ்சுருக்கீங்க. ராஜாங்கம் நீ சேதுக்கிட்ட நீ பேசினாதான் அவன் கேட்குவான், நீ ஒரு வார்த்தை தமிழ்ச்செல்வியை கூட சேர்ந்து வாழுன்னு சொல்லிட்டு நீ சொன்னனா அங்கே சேதுவுமே பார்த்தீங்கன்னா கேட்குவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ராஜாங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் சொல்கிறத என்ன என்னத்துக்கு அவன் கேட்குறான், நம்ம அவன் முடிவில் விட்ற வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் விருப்பம் இருந்தால் அவள் தமிழ் செல்வி கூட சேர்ந்து வாழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நான் ஒரு வார்த்தை இங்கே சேதுக்கிட்ட நான் பேசி பார்க்குறேன் அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தா கிட்டேயுமே சொல்லுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அப்பத்தா ஒரு சைடு சந்தோஷமாக இருந்தாலுமே உங்களை ரெண்டு பேரும் சேர்ந்துட்டா எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தாவுமே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே ஒரு சைடு சாபத்திலுமே பார்த்தீங்கன்னா அங்கே ஈஸ்வரியை எப்படியோ வெளியே அமுச்சுட்டுடுச்சு. இங்கே கண்மணிக்கு நம்ம நினச்ச மாதிரி கல்யாணம் நடக்கலை, இப்போ நம்ம வேறு என்ன பண்ணுறது, இங்கே நம்ம எது பேசினாலுமே எங்கள் அப்பத்தான் நம்ம வாய் அடிக்கிற மாதிரியே எதனா ஒன்று பேசி நம்ம மனசை சங்கடப்படுத்திடுறான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாபத்திரியும் இங்கே தாமரையுமே பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சன்னியாசியுமே பார்த்தீங்கன்னா இவங்க பண்ண துரோகத்தை மறக்கவே முடியாமல் ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு அங்கே ஒரு மூலையில் உக்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கண்மணியுமே பார்த்தீங்கன்னா இது மாதிரிலாம் நடக்கும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆறுமுத்துக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆறுமுகத்து பேசினாலுமே இங்கே ஒரு சைடு ஆறுமுகமே பார்த்தீங்கன்னா நானுமே இது மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட நினச்சி கூட பார்க்கல. ஆனால் தமிழ்ச்செல்வி இல்லைனா நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துக்கவே முடிஞ்சிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஆறுமுகமும் பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் ஆமாம், தமிழ்ச்செல்வி அண்ணி இல்லைனா நம்ம எது எப்படி இருந்துக்கும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு சைடு கண்மணியுமே பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் கல்யாணம் நடக்கும்போது பார்த்தேன் தமிழ்ச்செல்வியை, ஆனால் அண்ணியை நான் இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை, ஆனால் எங்கே போனாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கண்மணியுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கே ராஜாவுமே பார்த்தீங்கன்னா அங்கே சேதுக்கிட்ட, சேது நீ பேசாமல் தமிழ்ச்செல்வி கூட சேர்ந்து நல்லபடியாக வாழ்ந்தா எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடு சேதுவுமே பார்த்தீங்கன்னா இது மாதிரி ராஜாங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. இப்போ நான் யோசிச்சுட்டு சொல்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் உடனே பார்த்தீங்கன்னா ராஜாங்கமும் மனசு மாறிட்டாங்க. இந்த சேதுவுமே பார்த்தீங்கன்னா எப்படியோ தமிழ்ச்செல்வி கூட சேர்ந்து வாழுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்ச்செல்வியும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துடுறாங்க. நீ எதுக்காக காலேஜுக்கு போனாங்க, ஒரு வீட்டில் நல்ல காரியம் நடக்குதுன்னா நீ காலேஜுக்கு யாருக்கிட்டையும் கேட்காம போயிடுவே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.